ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே <laughs> நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, டைட்டில்லையே டைட்டிலில் என்ன போட்டிருக்கேன்னா,
மூஞ்சி இம்மா வெள்ளையா இருக்கு.
வெள்ளையா இல்லை, உங்களை வெள்ளையா இல்லை, அது ஜன்னலில் வச்சு பேசுகிறேன். கிச்சனில் அங்கே தம்பி ரூமில் தூங்கிட்டு இருக்கேன். ஹாலில் எடுத்தால் அதான் புகை மூட்டமாக இருக்குன்ட்டு இங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அது என்ன வீடியோ, சாரி, என்ன டைட்டிலில் பார்த்துருப்பீங்களா, அடுத்தவங்க உழைப்பை திருடுனா என்ன நிலமை அப்படின்னு. அடுத்தவங்க உழைப்பை திருடி நான் வீடியோ போட்டதுனால வந்த சோகமா பரிதாப நிலையா
பிரதி பிரதிபலன் கர்மா.
கருமா. ஆமாம், அடுத்தவங்க உழைப்பை திருடி திருடி போட்டால் என்ன நிலமை அப்படிங்கிறதுக்கான வீடியோ இது. யார் பண்ணா அப்படிங்கிறது நான் தாங்க பண்ணேன்,
அது நான் தாங்க.
அது வேற யாரும் இல்லை, நான் தான். என்ன பண்ணேன் அப்படின்னா, எப் எப்போ பண்ணால் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடி பண்ணது தானே.
ம்.
தம்பி வயிற்றுல இருந்த கன்சீவாக இருக்கிற டயத்தில் என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்போ தான் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணியிருந்தேன். அப்போ ஓப்பன் பண்ணியிருந்தப்ப நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருப்பாங்களா, அந்த வீடியோஸ்லாம் என்ன பண்ணுவேன், நிறைய யூடியூப் சேனலில் வந்து அடுத்தவங்க அவங்க சேனலில் உள்ள வீடியோ இல்லாமல் அடுத்தவங்க வீடியோ தான் எடுத்து எடுத்து போட்டுலாம் போட்டு போட்டு பார்த்துருக்கேன் நிறையா. இது எங்கேருந்து எடுக்கிறாங்க எப்படின்னு எனக்கு தெரியாது, எப்படி டவுன்லோட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் யூடியூப்பை பற்றி இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஓ, இப்படி பண்ணால் காப்பிரைட் கொடுப்பாங்க, ரீயூஸ்டு கண்டென்ட்னு வரும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாமல் என்ன பண்ணிட்டேன், அவங்களும் நிறைய பேர் அடுத்தவங்க வீடியோ எடுத்து போட்டு தானே சம்பாதிக்கிறாங்க, அந்த மாதிரி நம்மளும் எடுக்கலாம் அப்படின்னு. இன்ஸ்டாகிராமில் வந்து ஈஸியாக வந்து டவுன்லோட் ஆப்ஷன்லாம் இருந்துச்சு, பட் யூடியூப்பில் இல்லை. அதனால எனக்கு தெரியல. சரி, அந்த மாதிரி நம்மளும் எடுத்து போட்டோம் அப்படின்னா சம்பாதிக்கலாம் இருக்கு. எவ்வளோ எவ்வளோ ஒரு கேவலமான எண்ணத்தை அடுத்தவங்க உழைச்சி போட்டிருப்பாங்களாம், அதை ஈஸியாக டவுன்லோட் பண்ணி நம்ம போட்டால் நம்ம சம்பாதிக்கலாம் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு, அப்போ வந்து ஒரு பையன், அது ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு ஒரு வீடியோஸ். என்ன வீடியோ போகுது, அவன் இவன் படத்தில் ஒரு பாட்டு வரும்ல, என்ன பாட்டு அது, டோலே டோலேன்னு.
டோல் டோல் வாட்டு. ஆமாம்,
அந்த பாட்டு வந்து ஒரு பையன் வந்து, அவன் அப்பா ஸ்கூல் பையன், அவன் பேர் ஏதோ தெரியல.
ஸ்கூல் பையன்.
அந்த பையன் என்ன பண்ண, சாரீ கட்டி லேடிஸ் கெட்டப்பில் போட்டு டான்ஸ் பண்ணியிருப்பான். அது வந்து செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு அந்த டயத்தில். அந்த சாங் வந்து பார்த்தா எல்லாரோடைய யூடியூப் சேனல்லையுமே அந்த சாங் போட்டிருந்தாங்க. இது எங்கேருந்து எடுத்தாங்கன்னு தெரியாது. இன்ஸ்டாகிராம் நான் அப்போ தான் ஓப்பன் பண்ணதுனால எனக்கு அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணிட்டேன். பண்ணி என்னோட பிரபா லைஃப் ஸ்டைல் சேனலில் வந்து அது நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. சரி போட்டு பார்ப்போமே நம்மளும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு தெரியாது அது ரீயூஸ்டு கண்டென்ட். ஒருத்தவங்க ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா செகண்ட் டைம் எடுத்துட்டோம் அப்படின்னாலே அது ரீயூஸ்டு கண்டென்ட் வருங்கிறதுலாம் எனக்கு தெரியாமல் எல்லாரும் தானே போடுறாங்கன்னா அது என்ன, அதுக்கு வந்து சில ரூல்ஸ்லாம் இருக்குது போல இருக்குது. அடுத்தவங்க வீடியோ எடுத்து போடுறோம்னா கொஞ்சமாவது அதில் நம்ம ஃபேஸ் காட்டணும், அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட வாய்ஸ் கொஞ்சமாச்சும் அதில் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அப்படி அதெல்லாம் எனக்கு தெரியல.
கிரிட்டிக்ஸ் அலோடு, கிரிட்டிக்ஸ் அலோடு.
எதுவுமே தெரியாமல் நான் அப்படியே டவுன்லோட் பண்ணி டேரெக்டாக அதில் போட்டோன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு அந்த மாதிரி வியூஸு சேனலில் வந்ததே கிடையாது.
ம்.
அப்போ வந்து எங்கே போனேன்னா அந்த வீடியோ நான் எடுத்து போட்டுட்டேன். நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் மானிட்டேஷன் ஆன சேனல் அது. எயிட் சிக்ஸ் தௌசண்டும் ஏதோ சப்ஸ்கிரைபர் அப்போ வச்சுருந்தேன். அப்போ வச்சுருக்கும் போதே கிடுகிடுன்ட்டு ஏறிக்கிட்டே இருந்துச்சு. நான் போய் மொதல் நாள் போட்டிருக்கேன். போட்ட வேகத்துக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வந்து ஷார்ட்ஸ்லலாம் வந்து வந்திருக்கு. ரெண்டாயிரத்தெல்லாம் தாண்டினதே கிடையாது. ரெண்டு நானூறு ரெண்டு முந்நூறோட அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த டயத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் மறுநாள் வந்து மருதமலை கோயிலுக்கு போயிருந்தோமா. போயிட்டு ரிட்டன் வரும்போது நான் மொபைலை வந்து அடிக்கடி எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், வியூஸ் ஏறி இருக்கான்ட்டு. அந்த வீடியோ போட்டு மொதல் நாள் போட்டு மறுநாள் மருதமலை கோவிலுக்கு போயிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்கோம். பாதியில் வந்து மொபைல் ஏதோ எடுத்து பார்த்துட்டு எடுத்து பார்க்குறேன், பதினெட்டாயிரம் வியூஸ். அந்த மாதிரி வியூஸ் என் சேனலுக்கு போனதே கிடையாது. ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. ஐயோ நிறைய போயிருக்கு, என்ன மருதமலை முருகன் வந்து நம்மளுக்கு வந்து லாட்ரி அடிச்ச மாதிரி நல்லா லக்கு போல இருக்கு, சூப்பராக போகுது அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷம் தாங்க முடியாம வீட்டுக்கு வந்து பார்க்குறேன்.
முருகா மருதமலை முருகா.
வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு பார்க்குறோம், ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா எட்டு ஏழு மணி ஏழரைக்கெலாம் எடுத்து பார்க்குறேன், முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம். அப்புறமா அப்போ தான் தூக்கமே வராது, அரை தூக்கமாகவே இருக்குது. அப்படியே எனக்கு கனவுலலாம் வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போன மாதிரி கனவு. காலையில் எடுத்து வைக்கிறேன் எழுபதாயிரம். மறுநாள் நாலு நாள்லேயே ஒரு லட்சம் வியூஸ் போயிடுச்சு. ஒரு லட்சம் வியூஸ்னால் லாங் வீடியோ கிடையாது, ஷார்ட்ஸ் தான். ஷார்ட்ஸுக்குமே எனக்கு ரெண்டாயிரத்தெல்லாம் தாண்டினதே கிடையாது வியூஸு. ஒரு லட்சத்தை தாண்டணும்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. சரி இந்த மாதிரி நிறைய வீடியோ எடுத்து என்ன பண்ணிட்டு பண்ணாங்கன்னா, மானிட்டேஷன் கிடைச்சதுனால அதுக்குமே டாலர் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. எனக்கு கொடுக்காம இருந்திருந்தா எனக்கு அப்போவே தெரிஞ்சிருக்கும் இது போடக்கூடாது போல் அப்படின்னு. எனக்கு டாலரும் அதுக்கு கொடுத்துருந்தாங்க. ஒரு லட்சத்துக்கு ஒரு டாலர், அவ்வளோதான். ஒரு டாலர்னா எண்பத்தி நாலு ரூபா எண்பத்தி மூணு ரூபா தெரியல. அது கொடுக்கவும் நிறைய வீடியோஸ் அந்த மாதிரிலாம் அந்த மாதிரியான வீடியோஸை எடுத்து எடுத்து நான் போட ஆரம்பிச்சிட்டேன். ஆசையில் என்னமோ ஆசையே என்னமோ சொல்லுவாங்களே அழிவுக்கு காரணம்னு, அந்த மாதிரி வந்து அடுத்தவங்க வீட்டு காசை திருடுற மாதிரி பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அடுத்தவங்க வீட்டு உழைப்ப எடுத்து பார்த்தேன், போட்டுட்டேன்.
ம்.
நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கேன். ரெண்டே நாளாக மூணு நாள்லேயே தெரியல. இவங்க கம்பெனிக்கு போயிருந்தாங்களா, போயிட்டு நைட்டு பார்க்குறேன் எனக்கு மெயில் வந்திருக்கு. மெயில் என்ன வந்திருக்குன்னா, மானிட்டேஷன் உங்களுக்கு கிடையாதுன்னு துரத்தி விட்டாங்க.
குடத்தை குப்புற வச்சு எடுத்துக்கடா லூசு அப்படின்னு.
மானிட்டேஷன் குடிச்ச கொடுத்த திமிரான்னு நினச்சிட்டு மானிட்டேஷன் உனக்கு கிடையாதுன்னு துரத்தி விட்ட மாதிரி மானிட்டேஷன் வந்து எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டு டாலர் சிம்பிள் க்ரீனில் இருக்கிறது எல்லாமே பிளாக் கலருக்கு மாறிடுச்சு. மானிட்டேஷன் ரிமூவ் பண்ணி விட்டாங்க. என்னன்னு பார்த்தா மெயிலில் ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு. அப்படியே வேர்க்க ஆரம்பி ஃபேன்லாம் ஓடுது, அப்படியே வேர்க்குது, ஒரு மாதிரி குப்பு குப்புன்னு வேர்க்கும்ல, ஒரு ஹார்ட் அட்டாக் வர டயத்துக்கு. ஏன்னா நான் அவ்வளோ
உனக்காவது ஃபேன் ஓடுச்சு, எனக்கு ஆஃபீஸ்ல ஏசியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்பயே குப்புன்னு இருந்துச்சு.
என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் க கை கால்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. வயலாம் அது வேறு தம்பி வயித்துல இருக்கான், சொர சொர சொரன்னு இருக்குது, ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்குது, நடுக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ போச்சு. ஆனால் எனக்கு டாலர் கம்மியாக தான் ஏறிக்கிட்டு இருந்துச்சு இருந்துச்சுனாலும் ரொம்ப நான் கஷ்டப்பட்டு அந்த வீடியோ நிறைய போட்டுட்டு இருந்தேன் உண்மையாக. அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு இவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வாங்க வேலை வேலைக்கு வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறேன். நைட்டு டியூட்டியை பார்க்கணும். இப்போ
டே ஷிஃப்ட் தான், ஜென்ரல் ஷிஃப்ட் தான்.
டே ஷிஃப்டா?
நைட்ல தானே?
ஆமாம், நைட்டு கொஞ்சம் லேட்டாக வருவாங்கல்ல. நான் ஃபோன் பண்ணது ஒரு ஏழு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்துருச்சு. எனக்கு வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு படபடன்னு இருக்குது. சேனல் போயிடுச்சு, அவ்வளோதான். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது. நான் ரெண்டு மூணு வருஷமாக கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன். ஆனால் அந்தளவுக்கு ரீச் ஆகலை. இருந்தாலும் ஏதோ ஒரு வீடியோவை தூக்கி போட்டு இப்படி போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. வர கொஞ்சம் கொஞ்சம் வர டாலருமே போயிடுச்சுன்னா வருஷத்துக்கு கம்மி, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சம்பளம் வரும். இருந்தாலுமே வந்து அது சும்மா வருமா, நம்ம உழைச்சதுனால தானே வருதுன்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சு அங்கேருந்து ஃபோன் பண்ணி வாங்கன்னு சொன்னால் எல்லாம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, அமைதியாக இரு, பார்த்துக்கலாம்னு சொன்னாங்க. அப்புறம் திருப்பி நான் மெயிலு அவங்களுக்கு திருப்பி அனுப்பி விட்டு என்னன்னு பாருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் திருப்பி நான் இருந்தாலும் எனக்கு அது என்ன போட்டிருக்காங்கிறதே எனக்கு இல்லை, மானிட்டேஷன் போயிட்டுங்கிறத மட்டும்தான். அப்புறம் இவங்களுக்கு அனுப்பிட்டு திருப்பி நான் என்ன பண்ணேன்னா, நிறைய பேரோட இந்த சிஜிடெக் தமிழ் அவங்களாம் யூடியூப் பற்றி பேசுவாங்கல்ல, அவங்கள இப்போ வீடியோவெல்லாம் பார்த்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு அப்புறம் ரிலாக்ஸ் ஆகிட்டேன். என்ன ஆச்சுன்னா, ஒருத்தவங்க அடுத்தவங்க வீடியோ எடுத்து போடுறோம் அப்படின்னா ஒன்று அவங்க ஃபேஸ் லைட்டாவது காட்டியிருக்கணும், இல்லை அவங்க வாய்ஸ் கொஞ்சமாவது கொடுத்தீங்க அப்படின்னா தான் எதுவும் வராது, இல்லைன்னா வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரீஅப்ளை பண்ணிக்கலான்னொன்னே நான் ரீஅப்ளை பண்ணினா என்ன ஆச்சுன்னா, இது உங்களோட வீடியோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரூஃப் ஏதாவது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, என் வீடியோ இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்ல, அந்த வீடியோ எல்லாமே டெலீட் பண்ணேன். டெலீட் பண்ணிவிட்டு திருப்பி ரீஅப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒன் வீக் கழிச்சு திருப்பி அவங்க செக் பண்ணி யூடியூப்லேருந்து செக் பண்ணி பார்த்துட்டு, ஏன் தான் நான் எல்லாத்தையுமே அடுத்தவங்களோட எடுத்தது எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டேனே, அதனால என் வீடியோ மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி எனக்கு மானிட்டேஷன் கொடுத்துட்டாங்க. இதுதான் நான் பண்ண தப்பு.
ஒரு வாரமும்
ஒரு வாரமாக எப்போ வருமோ வருமோ வராதோங்கிற மாதிரி. ஏன்னா நான் கஷ்டப்பட்டுருக்கேங்க ரொம்ப யூடியூப்காக, பைத்தியம் மாதிரி யூடியூப் வியூஸ் வரும் வியூஸ் வரும்ன்ட்டு நிறையெல்லாம் பண்ணியிருக்கேன். கஷ்டப்படாமல் பண்ணுனா பண்ணுனாலுமே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சா,
ஆ பேராசை பெருநஷ்டம்.
பெருநஷ்டம். அடுத்தவங்களை இப்போ திருடி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இதான் நிலமை. அதுலேருந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். அது தெரியாமல் நான் பண்ணினது தான். இப்போ இப்போ யோசிக்கிறேன். அப்போ எனக்கு தெரியல ஃபர்ஸ்ட்டில், ரெண்டு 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 வருஷமா ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி. அதனால் யாராவது தயவு செஞ்சு அடுத்தவங்க வீடியோ எடுத்து போடுறீங்க அப்படின்னா போடுங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா. ஆனால் லை ஃபேஸ் லைட்டாவது உங்களோட ஃபேஸ் அதில் இருக்கணும், இல்லை உங்கள் வாய்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது ரீயூஸ்டு கண்டென்ட்டாக வராது. அவ்வளோதாங்க. நான் ரொம்ப அனுபவப்பட்டுட்டேன், அதனால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
ரைட்.
இது மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே சொல்கிறேன். இந்த வீடியோக்காக சொல்லலை, மற்றபடி வந்து அடுத்தவங்க உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க, திருட்டுத்தனமெல்லாம் சில விஷயம்லாம் பண்ணுவாங்க.
ம்.
அடுத்தவங்க உழைக்கிறத நம்ம உழைச்ச மாதிரி பண்ணிட்டு என்னமோ சொல்லுவாங்களே, விறகு வெட்டினா ஒருத்தவன் சிராப்பு இருக்கணும் மாட்டிப்பான்ட்டு.
அது அப்படி இல்லை, கஷ்டப்பட்டு வேலி விதைச்சு வெள்ளாம கொண்டு வந்துருவேன்.
ம்
என்ன எப்ப அதை நோக்காம திண்ணையில உட்காந்துட்டு போறது திண்ணை எப்பமா.
நோகாம அது என்ன என் மேலே தப்பு தான். அது யார் வீடியோ பார்த்தீங்கன்னாலும் திட்டுவீங்க. அது எனக்கு தெரியல, ஒரு ஆர்வ கோளாறுல நான் பண்ணிட்டேன். எல்லாரும் தான் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த டைம் எனக்கு கையெல்லாம் நடுக்கி ஆன ஒரு மாதிரி ஆனிச்சு பாருங்க. நான் ஐயோ நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது ஃபுல்லாக அடுத்தவங்களோட ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு அப்போ முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் நம்மளா ஓனா போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
சாரி முருகா, சாரி முருகா.
சாமா சாரி முருகா, ஒன்ன வேற இழுத்து விட்டுட்டேனே.
அப்படியே எனக்கு சந்தோஷத்துல ஐயோ நான் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறான், இவருக்கு தான் கொடுத்துருக்குறாரு அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா வச்சார் பெரிய ஆப்பா எனக்கு. அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. சரி, இதுக்கு சொல்றதுக்கு தான் மட்டும் முடிஞ்சிருச்சு. ரொம்ப வளவளன்னு பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you, bye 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 சொல்லுங்க.
பாய் பாய்.
ம்.